இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாம் சொல்றேன், முதல்ல எந்த சாமியார் வீட்டுக்கு போனாலும் அவன் வீட்டுல மைய அரைக்கிற கல்லு வச்சுக்கிறானான்னு பாருங்க. தலையோடைய மயிரில் தான் எல்லாமே வந்து குடிக்கொள்ளும், பேய் பிசாசு சாமி எல்லாமே. அதனாலதான் வந்து முடியை கொண்டு எல்லாம் செய்கிறது. என்னதான் படிச்சோன்னா இருந்தா கூட என்னை தேடி வந்து மருந்து வாங்காதுன்னே கிடையாது. அரசியலில் இருக்கவங்க முக்கால்வாசி ராஜவசியமை தான் கேட்பாங்க, எல்லாரையும் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு. யாரை வேணாலும் நான் வசியம் பண்ணி கொடுக்குறேன். அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா பேரு, டேட் ஆஃப் பர்த், அவங்க துணி, தலைமுடி.
30,000 to 35,000 spend பண்ணாலே ஒருத்தவங்க பெரிய ஆள் ஆயிட முடியும்னா அப்ப எல்லாருமே அதை பண்ணலாமே.
பெரிய பெரிய கட்சிக்காரெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
வணக்கம் மக்களே, ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நான் அடையார்ல இருக்கேன். குழந்தை அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இங்கதான் இருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டிருந்தோம். நம்ம கூட ரேணுகா தேவி அம்மா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். நம்ம கூட ரேணுகா அம்மா இருக்காங்க. ஸோ வசியத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, சில சிறப்பு பரிகாரங்கள் பத்தியும் அம்மா நிறைய நம்ம கிட்ட சொல்ல போறாங்க. வாங்க பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
பொதுவா இந்த வசியம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில வந்து இப்போ நிறைய ஒரு ஆர்வம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில பேர் சொல்லுவாங்க வசியம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்வாங்க. சில பேர் வசியமே கிடையாதுன்னுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வசியம் கட்டாயமா இருக்குன்னுவாங்க. நீங்க உங்களோட அனுபவத்துல இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கார்பரேட் கம்பெனி செய்யக்கூடிய மருந்தெல்லாம் சித்தர்கள் கண்டுபிடிச்ச மருந்து, ஒத்துக்கிறீங்களா?
அது உண்மை.
அது உண்மை. அதே சித்தர்கள் தான் இதையும் கண்டுபிடிச்சாங்க. அப்போ இது இருக்கிறதும் உண்மை. அதாவது வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், வசிய மருந்து அப்படின்றது அதுலேயும் சொல்கிறாங்க மருந்து, அது ஒரு மருந்து, மனசை மாற்றக்கூடிய மருந்து.
மருந்து.
ஸோ அது இருக்கிறது 100% வந்து உண்மை. மூலிகையிலும் செய்யலாம், மிருக இனங்கள் போட்டு செய்யலாம், அந்த மாதிரி பறவை இனங்கள் பூச்சி இனங்கள் போட்டு செய்யலாம். அப்படிலாம் வசிய மருந்துகள் பல விதமாக இருக்குது. மிருகங்கள் பிச்சு கொண்டு செய்வாங்க, பச்சை இனங்களுடைய பிச்சு கொண்டு செய்வாங்க, அப்புறம் பூச்சி இனங்களை அரைச்சி செய்வாங்க, மூலிகைகளை கொண்டு அரைச்சி செய்வாங்க. இதில் சேஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூலிகைகளை கொண்டு செய்கிறது தான் சேஃபான விஷயம்.
ஓகே, எனக்கு இது மூணு தரப்பா நான் கேட்கிறேம்மா. சில பேர் வந்து வசியம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியிலேயே இருக்காங்க. எதனால மக்கள் வந்து இருக்கா இல்லையான்ட்டு யோசிக்கிறாங்க?
முதல் விஷயமே வசியத்தை அவங்க தேட காரணம் அவங்க பிரச்சனை. அவங்க வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பரமா இல்லாம பலவிதமான சண்டை சச்சரவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகளால பிரிஞ்சு இருக்கிறனால தான் வசியத்தை அவங்க தேடுறாங்க. அப்படி இல்லைன்னா வசியத்தை அவங்க தேட வேண்டிய அவசியமே இல்லை. தன்னை கணவன் வந்து தன் சொல் பேச்சை கேட்கல, என்னுடைய கண்ட்ரோல் இல்லை, மாமியார் மாமனார் பேச்ச கேட்குறாங்க, அக்கா தங்கச்சி பேச்ச கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பேச்ச கேட்குறாங்க அப்படின்னா தான் வசியத்தை பற்றி மக்கள் வந்து யோசிக்கிறாங்க, தேடுறாங்க. இல்லைன்னா வசியத்தை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க.
தன்னுடைய துணை சரியா இருந்தா வசியத்தை பத்தி மக்கள் யோசிக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் விஷயம்.
ஓகேம்மா. இப்ப சில பேர் சொல்லுவாங்க வசியம் என்பதே பொய் அப்படின்வாங்க. இந்த பொய்ன்னு சொல்றத வந்து எப்படி நீங்க சொல்றீங்க, உங்க கருத்து?
பொய் அப்படின்னு சொல்றது அவங்களுடைய சுதந்திரம், அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா இருக்குன்னு நிரூபிச்சு காட்ட வேண்டியது என்னுடைய உறுதித்தனம், கடமை.
கடமை.
இருக்கு, நான் காட்டுறேன். யாருக்கு வசியம் பண்ணி கொடுக்கணுமோ 21 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நான் வசியம் பண்ணி கொடுப்பேன். என்னால் முடியும், என்னால் முடியும். இந்த சவால், இந்த சேலஞ்ச் இப்போ சொல்கிறேன். யாரை வேணாலும் நான் வசியம் பண்ணி கொடுக்குறேன். அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா பெயர், டேட் ஆஃப் பர்த்து, அவங்க துணி, தலைமுடி, இதை கொடுத்தீங்கன்னா போதும், யார் வேணாலும் நான் அவசியம் பண்ணி கொடுப்பேன். என்னால் அது முடியும், இருக்குன்னு நான் நிரூபித்து ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி, தலைமுடி வந்து நம்மளோட டிஎன்ஏ.
ஆமாம்,
சோ நீங்க எதனால அந்த தலைமுடியை கேக்குறீங்க?
இந்த டிஎன்ஏ நீ சொல்லிட்டீங்கன்னா டிஎன்ஏ அதோடைய வாடைகள், அதோடைய நம்ம மேலே இருக்கக்கூடிய வாடை தலைமுடியில் இருக்கும். தலையோடைய மயிரில் தான் எல்லாமே வந்து குடிக்கொள்ளும். பேய், பிசாசு, சாமி எல்லாமே முடிக்கொள்றதெல்லாம் மண்டையில் இருக்கிற முடி மேலே தான் வந்து உட்காரும். அதனால தான் வந்து முடியை கொண்டு எல்லாம் செய்கிறது, பேய் ஓட்டுறது, பிசாசு ஓட்டுறது எல்லாத்தையுமே.
ஓகே. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து உங்க கிட்டக்க வந்து டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியல, நான் எப்போ எந்த வருஷம் பிறந்தேன்னு தெரியல, எந்த டேட் பிறந்தேன்னு தெரியலன்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவங்க பெயர் வச்சு, அவங்க பெயருடைய முதல் எழுத்து வச்சு அப்படி நாங்கள் ஜாதக பலன் பார்த்து சொல்லுவோம்.
இப்போ வசியம் பண்றதுக்கு வந்து எல்லாருமே சொல்றது வந்து 21 நாட்கள் இல்லாட்டி ஒரு மண்டலம் அப்படின்றாங்களம்மா. இந்த இந்த நாள்ல என்ன பவர் அப்படி இருக்கு?
அப்படி கிடையாது. வசியம் பண்ணணும்னா இப்போ வந்து பொறுமையாக வந்து 48 நாள் பண்ணணும். வசியம் ஒரு ஆளுக்கு பண்ணணும்னா 48 நாள் பண்ணணும். ரொம்ப மந்திர ஜபம் பண்ணி வச்சிருக்கோம், 21 நாளில் பண்ண முடியும். நான் பண்ணி கொடுக்கறதுக்கு 5 மாதம் டைம் கேட்பேன். ஏன்னா எனக்கு வந்து வேலைகள் நிறைய இருக்குது, நிறைய எக்கச்சக்கமான கேஸ் இருக்குது. அதனால் நான் பண்ணி கொடுக்கறதுன்னா 5 மாதம் டைம் கேட்பேன். பொதுவாகவே பூஜை பண்ணுறதுக்கு 40 நாள்லேருந்து 90 நாள் தேவை. அப்படி வச்சு உருவேற்றினா தான் அந்த வசியம் வந்து கரெக்டாக முடியும், இல்லைன்னா முடியாது. அது வந்து வசியம்னா புகைப்படம், ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ண முடியும். இந்த தலைமுடி துணி வச்சு மருந்து கொடுத்து வசியம் பண்ண முடியும். 2 டைப்ல பண்ணலாம்.
அதாவது இப்போ எப்படி சொல்றதுமா, இப்போ மூளைக்கு மூளைக்கு வந்து இந்த பூ விக்கிற மாதிரி, இது விக்கிற மாதிரி, பிளாஸ்டிக் சாமான் விக்கிற மாதிரி vasiya mai விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அதுல வந்து இன்னும் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலர் கலரா வயலட்டு, பிங்க்கு, கிரீன் என்னென்னமோ அந்த வசிய மைக்கு அப்படி. இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா ஃபர்ஸ்டே, இது சித்தர்கள் கண்டுபிடிச்ச ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சித்தர்கள் கண்டுபிடிச்ச விஷயத்துக்கே ஒரு மரியாதை எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாமா, மை என்ன கலரு?
கருப்பு.
இந்த கருப்பு மை அப்படின்னு உங்களுக்கு எத்தனை வயசுல தெரியும்?
எனக்கு பாப்பால இருந்தே எங்க அம்மா வச்சு பழக்கம் இல்ல, எனக்கு அதனால நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே எனக்கு மை இருக்குன்னு தெரியும்.
அப்போ நம்ம மண்டைக்கு அறிவு இருக்கா இல்லையா?
இருக்கு.
மைனா கருப்பு தான், அதை விட்டு வேற கலர் கிடையாது.
ஆமா.
மற்ற இது மாதிரி ஏமாத்து வேலை, கலர் கலரா இவன் ரீல்ஸ் சுத்துறதுக்கு வந்து மை விற்கிறானுங்க, புரியுதுங்களா? அது எப்படி கலர் வரும்? மூலிகையை கருக்குனா கருப்பாக தான் ஆகும்.
கருப்பதான்.
இப்போ கூட நான் கருக்கி வச்சிருக்கேன். ஒன்று இந்த காட்டுறேன். மூலிகை கொண்டு மூலிகை ஒரு பாக்ஸ் எடுத்தாப்பா, டேய் மூலிகை கருக்குன்னு ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ம்.
மூலிகை கருக்கி வச்சிருக்கேன். அது சாம்பல் கருப்பாக தான் வரும். அதை அரைச்சி அது கூட அஷ்டகந்தம் சேர்த்தா மையா வரும், மெழுகு பதத்துல வெண்ணெய் பதத்துல வரும். இது எங்க இருந்து கலர் வரும்?
ம்.
எப்படி கலர் வரும்? அப்ப அவன் ஃப்ராடு,
ம்.
ஃப்ராடு. அந்த காலத்துல சென்ட் எது, கலர் எது, இதெல்லாம் கிடையாது.
கிடையாது. <laughs>
அஷ்டமா சித்தில அஷ்டகந்தம் இருக்குது. அஷ்டகந்தம்னா என்னன்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், புனுகு, அத்தரு, ஜவ்வாது, சந்தனம், கோரோஜனம், இதுதான்.
ம். ம். ம்.
இதை கொண்டு தான் வாசனை பொருளா பண்ணுவாங்க. கொடுப்பா, இது பாருமா, இதை பார்த்துக்குங்க.
லைவாவே காட்டுறாங்க அம்மா.
ஆந்தை பட்சியுடைய அரசு டைம்ல எடுத்த மூலிகை.
ம்.
அதை எடுத்து நான் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன், கருக்கி வச்சிருக்கிறேன், கரிச்சு அரைச்சி வச்சிருக்கிறேன். எப்படி இருக்குது
ம். கருப்பா இருக்கு.
கொஞ்சம் கையில் எடுத்து பாருமா.
கையில எடுக்கலாமா?
எடுமா, பயப்படாதம்மா, எடுமா. எப்படி இருக்கு பார்த்தியா?
பயங்கர கருப்பா இருக்கு.
அப்போ இன்னொரு கையில வரைஞ்சு பாரு.
அப்படியே இப்ப நான் சங்கீதா மேல தடவ போறேன்.
இப்போ எவ்வளோ, இப்போ லைட்டா வந்து வெறும் தூளுக்கே எவ்வளோ தூரம் எழுத முடியுது இது.
எஸ்ன்னு எழுதிட்டேன் மக்களே, சங்கீதா பேர் எழுதிட்டேன்.
அப்போ வந்து இதை மெழுகு பதத்தில் ஆக்கினா எவ்வளோ வரும் தெரியுமா?
ம்.
கோடி அணுக்கள் இருக்கும். அப்போ அந்த கோடி அணு மந்திரங்கள் உன் கூடயே இருக்கும். அதுதான் மை.
ம்.
இந்த விஷயமே மக்களுக்கு புரியல.
புரியல.
இந்த மந்திரத்தை, இந்த உருவேத்தி மந்திரத்தை அதுக்குள்ள ஸ்தாபிதம் பண்ணி அந்த மையை நான் கொடுத்துட்டேன்னா, அந்த மையை நான் நெத்தியில வச்சுன்னு போனேன்னா, ஆமா,
எவ்வளவு டார்க்கா இருக்கு பாருங்களேன். அப்படியே கருப்பா இருக்கு. அப்ப கலர் கலரா மார்க்கெட்ல வரக்கூடிய மை எல்லாம் ஃபேக்கு.
அதெல்லாம் பொய்யான மை. இப்பவும் சொல்ற மக்களே, யாரெல்லாம் இந்த கலர் கலரா பச்சை மை வச்சிருக்கிறேன், மஞ்சள் மை வச்சிருக்கிறேன், ரெட்டு my வச்சிருக்கிறேன்னு சொல்றானோ அதெல்லாம் ஃப்ராடு. அந்த மையெல்லாம் இருக்காது. கலர் வேணா நான் கூட ஊற்றி கலந்து கொடுக்கறது கூட அது வேணா கிடைக்கும். உண்மையாலவே வேணும்னா, மை வேணும்னா உங்க பட்சியில உங்க ஆட்சி டைம்ல மூலிகை எடுத்து உங்களுடைய ஆட்சி அரசு நேரத்திலே அதை கருக்கி, உங்களுடைய ஆட்சி அரசு நேரத்திலேயே அதை அரைச்சி, உங்களுடைய ஆட்சி அரசு நேரத்திலேயே, பட்சியுடைய ஆட்சி அரசு நேரத்திலேயே அதை உருவேற்றி அதே டைம்ல பூஜை பண்ணி அந்த அரசு உங்களுடைய பட்சி அரசு ஆளும் பொழுது நீங்க கொண்டு மைய நெத்தியில வச்சாதான் அது உங்களுக்கான மை 100க்கு 100% வெற்றியை கொடுக்கும். மற்றபடி இங்கே 2500 ரூபாய் 3000 ரூபாய்க்கு வாங்குறதெல்லாம் குப்பையில போடக்கூடிய ஒரு வேஸ்ட்டு. அவன் ஏதோ ஒரு பொருளை சும்மா அரைச்சி உங்களுக்கோசம் டப்பா பண்ணி விற்கிறான், அதை நீங்களும் வாங்கிக்கிறீங்க.
அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, அரக்ஜா, இந்த சிவன் கோவில் வாசல்ல இருக்கக்கூடிய அந்த அரக்ஜா பொருளை வாங்கி அதை மையின்னு இவங்க ஏதோ சம்திங் ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கம்மா.
அரக்கஜா. இப்போ அரக்கஜா வந்து அஷ்டகந்தத்துல ஒண்ணு. மைய அரைக்கணும்னா இப்போ இந்த மைய அரைக்கிறதுக்கு இது கூட வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அரக்கஜா, கோரோஜனம், கஸ்தூரி, புனுகு இதெல்லாம் நான் போடணும். ஒரிஜினல் வாங்கி போடணும், டூப்ளிகேட் வாங்கி போடக்கூடாது. ஒரிஜினல் வாங்கி போட்டால் வேலை செய்யும்.
ம்.
இது வந்து ஆந்தை பட்சி எழுதியிருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, ஆந்தை அரசு.
யாருக்கெல்லாம் ஆந்தை பட்சி இருக்குதோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மைய.
ம்.
இந்த மாதிரி 64 வகை மை நான் செஞ்சு வச்சிருக்கிறேன்.
ம்.
64 வகை மைய செஞ்சு வச்சிருக்கிறேன்.
செஞ்சு வச்சிருக்கீங்க.
யாரு எப்படி வந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஆனா இது சும்மாலாம் கொடுக்க மாட்டேன், அதுக்கு தகுந்த விலை வைப்பேன்.
அம்மா இப்போ மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா மக்களுக்கு தெரியட்டும். இப்ப நீங்க சொன்னீங்களா 2000 3000ன்ட்டுலாம், ஒரு தரமான வசிய மையோட விலை என்ன?
ஆமா, தரமா ஒரு வசிய மை கரெக்டான முறையில தயாரிக்கணும்னா 35,000 40,000 செலவாகும்.
அப்பா!
அதை அரைச்சாதான், அப்படி செஞ்சாதான் அது மை. ஏன்னா இன்னைக்கு கஸ்தூரி கோழி ஒரிஜினல் ரேட்லாம் ஜாஸ்தி.
ஆமா.
கடையில் விற்கிறதெல்லாம் 100 ரூபா 150 ரூபாய் கிடைக்கிறதெல்லாம் போய். இன்னைக்கு மாட்டுலேருந்து கோரோஜனம்னு என்னது? மாட்டுலேருந்து எடுக்கிறது கிடைக்குமா?
நான் ம்ஹும்.
1000 மாடு அறுத்தா ஒன்று கிடைக்கும். 1000 மாடு அறுத்தா ஒன்று கிடைக்கும். காளை மாட்டில் கொம்பு திமிழ் இருக்கிறது இல்லையா, அந்த திமிழ் மாட்டில் தான் ஒரே ஒரு கோரோஜனம் இருக்கும். அது எனக்கு ஒரிஜினலாக கிடைக்குதா? கிடைக்குது. சேலத்தில் கிடைக்குது. சேலத்துலேருந்து நாங்கள் வாங்குறோம். அந்த கோரோஜனம் விலை 16,000.
ஆஹா!
அதை போட்டு அரைக்கிறேன் மைங்களுக்கு.
ம், ம்.
அப்போ அது என்ன விலை? ஆனால் இதை நீ வச்சுக்கணும் போனால் கோடீஸ்வரன், உங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணம் பொருளும்.
ம். ஏம்மா இப்போ வசிய மை நீங்க குடுக்கறது வந்து எத்தனை நாள், என்ன முறையில அவங்களுக்கு குடுக்கணும்?
நாங்கள் 48 நாள் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு. முதல் 5 நாளைக்கு தலைவலிக்கும், தூக்கம் வராது, பேய் பிசாசு கனவு வந்து பயமுறுத்தும், ஏதோ ஏதோ பொம்பளைங்க வந்து தவறாக நடந்துக்கிற மாதிரி அந்த மாதிரி மோகினியெல்லாம் வந்து தந்துடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த மை பழகி அந்த தேவதை அவங்ககிட்ட பழகி அவங்களுக்கு லட்சத்தையும் கோடியும் வாரி வழங்கும். அதுதான் அந்த மையோடைய அதிசயம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு 30,000 to 35,000 spend பண்ணாலே ஒருத்தவங்க பெரிய ஆள் ஆயிட முடியும்னா, அப்ப எல்லாருமே அதை பண்ணலாமேம்மா?
பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான். பெரிய பெரிய கட்சிக்காரெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
இன்னைக்கு இப்போ தமிழ்நாட்டில் நிறைய முக்கால்வாசி கட்சிக்காரங்களும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பேர் சொல்ல விரும்பலை, நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். அம்மா இருந்த காலத்துலேயும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அம்மாவுக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்கள் செட்டில் இதெல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு குரு பூஜையில் நாங்கள் அம்மாக்காக பண்ணி, என்னோடய குருநாதர் கூப்பிட்டு போய் அம்மாவுக்கு பண்ணார் பூஜை, அப்போ நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கும் நடக்குது. எலெக்ஷன் டைமில் தான் தேடின்னு வருவாங்க.
ஆமா.
இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா, அப்போ வருவாங்க, நாங்கள் முடிச்சு கொடுப்போம். ஆனால் அதுக்கு தகுந்த பணம் வாங்குவோம். அதுக்கு தகுந்த பணம் வாங்கிட்டா முடிச்சு கொடுப்போம். சும்மாலாம் பண்ண முடியாது.
அப்போ இந்த வசியம் எல்லாம் வந்து 100% உண்மை.
100க்கு 200% உண்மை.
இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து இத பயன்பாட்டுல அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, அவங்களுக்கான மாற்றங்கள் எத்தனை நாள்ல தெரியும்?
21 நாள்ல தெரியும். 21 நாள்லயே அந்த மாற்றங்கள் தெரியும். இதுலேயே ஆண் பெண் வசிய மை இருக்கு, தொழில் வசிய மை இருக்கு, மிருக வசிய மை இருக்கு, பறவை வசிய மை இருக்கு. அந்தந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி ராஜ வசிய மை இருக்கு. அரசியலில் இருக்கவங்க முக்கால்வாசி ராஜ வசிய மை தான் கேட்பாங்க, எல்லாரையும் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் நடத்துறீங்கன்னா 30 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த 30 பேரும் உன் பேச்சு கேட்கணும். அப்போ தான் அந்த இடத்துல ஆஃபீஸ் சரியாக இருக்கும். அப்போ அதுக்கு மை தேவை. அந்த மாதிரி நான் கொடுப்பேன்.
இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விலை இருக்கும் இல்லையா?
எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கும்.
ஓகே. ஆனா எல்லாமே கண்டிப்பா பயன்பாட்டுல வரும்போது அதுக்கு உண்டான மாற்றங்கள் கண்டிப்பா தெரிய வரும்.
நிச்சயமா தெரியும். என்கிட்ட வந்து இப்போ வந்து புதிய கஸ்டமர்ஸை விட பழைய கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
பழைய கஸ்டமர்ஸ் வந்து ஜாஸ்தி. ஏன்னா அவங்க வந்து வாங்கிட்டு போய் சம்பாரிச்சுட்டு 20, 30 வருஷமா என்கிட்ட இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ் வந்து ஜாஸ்தி. தொடர்ச்சியா மை வாங்குறவங்கலாம். ஏன்னா அதோடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியும். அவங்க சம்பாரிச்சது. நான் கேட்ட பணத்துக்கு மேல கொண்டாந்து வச்சு பட்டுப்புடவை வச்சு பணம் கொடுத்துட்டு போவாங்க. அப்படியெல்லாம் நிறைய நடக்கும். அதனால எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. இந்த இந்த தொழில் வந்து எனக்கு வந்து சோறு போடுறது, என்னை சேர்ந்த 100 பேருக்கு சோறு போடுது, எனக்கு சோறு போடுது. இந்த தொழில் என்னை பிச்சை எடுக்க விடலை, காப்பாத்து.
இப்போ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வராங்க, எனக்கு ஏதோ செய்யுது அப்படிங்கிறாங்க. மைட் பி இப்போ அவங்க வந்து வேற ஒருத்தவங்களோட கணவரா இருக்கட்டுமே, இல்ல வேற ஒருத்தவங்களோட மனைவியா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அவங்களோட கள்ள உறவு மூலமாவோ இல்ல மத்த உறவு மூலமாவோ வசியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ம். ம்.
அவங்க உடல்ல என்னென்ன மாற்றங்கள் தெரியும்?
பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, அடிக்கடிக்கு ஏதாவது வியாதி வருதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, வயிறு உபசமா இருக்கும், பேய் பிடிச்சது போல நடந்துப்பாங்க, மயக்கம் வருதுன்னுவாங்க, நெஞ்சு குத்துதுன்னுவாங்க, கை கால் குடையுதுன்னுவாங்க, கை கால் வீக்கம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்குதுன்னா அவங்களால வசிய மருந்து கொடுத்துருக்குறாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். யாரோ ஒருத்தவங்க வசிய மருந்து கொடுத்துருக்குறாங்க. முகமே ஒரு மாற்றமா இருக்கும், பழைய ஆளா இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படி இருந்தனால நம்ம எல்லாத்தையும் மாத்திடலாம்.
ஓகே. இப்போ வசியம் கொடுத்தாலே இப்ப பேய் புடிச்ச மாதிரிதான் இருப்பாங்களாமா?
ஆமா,
ஏன் அப்படி?
கண்ட்ரோல் பண்ணுதுல்ல, அவங்க மைண்ட் அதை கண்ட்ரோல் பண்ணுதுல்ல. உங்க மைண்டை நீங்களா இல்லாம நான் புடிச்சு வைக்கிறேன்ல, அப்ப நீங்க அரெஸ்ட் ஆயிடுறீங்க. உங்க மைண்ட் சிஸ்டம் வந்து லாக் ஆயிடுது. உங்களுடைய மைண்ட் வந்து லாக் ஆயிட்டா நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க. அப்ப நீங்க உங்களால வந்து சுதந்திரமா செயல்பட முடியாது, நீங்களாவே இருக்க மாட்டீங்க. அப்ப என்ன, அங்க பேய் எறிஞ்ச மாதிரி இருப்பான். அதுதான் பேய் பிடிச்ச மாதிரி இருக்கிறதுன்றது.
ஓகே. இப்போ சில பெரிய பெரிய நடிகைகள் எல்லாம் வந்துட்டு பொலிட்டீஷியன்ஸா இருக்கட்டும், பிசினஸ் மேன்ஸா இருக்கட்டும், அவங்க கூட வசியம் கொடுத்து கண்ட்ரோல்ல வைக்கிறாங்கன்றாங்களே. ஆனா அவங்க எல்லாம் சினிமா துறையில நல்லா தானே இருக்காங்க.
ஆமாம்மா, இப்போ என்ன நான் தான் சொல்றேன், நிறைய பிரமுகர்கள், முக்கியமான பிரமுகர்கள் வராங்க, நிறைய நடிகைகள் வராங்க. நடிகை வசியம் பண்ணி கொடுக்க சொல்லி, கண்ட்ரோல் வைக்க சொல்லி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். லட்சக்கணக்கில் மருந்து வாங்கி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்பாதவன் என்னதான் படிச்சவனா இருந்தா கூட என்னை தேடி வந்து மருந்து வாங்காதவனே கிடையாது. என்னை தேடி வந்து மருந்து வாங்காதவனே கிடையாது. நிறைய ப்ரோக்ராம், நிறைய முக்கியமான நபர்கள், உலக அறிந்த நபர்கள் எல்லாமே வந்து என்கிட்ட வந்து பணம் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து மை வாங்கிட்டு போகிறாங்க. காரணம், அந்த மை இந்த அளவுக்கு வேலை செய்யுது. தன்னுடைய தேவைக்காக வாங்கிட்டு போகிறாங்க. வசிய மருந்து வாங்கிட்டு போகிறாங்கம்மா, வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
அவங்க யார் கொடுக்குறாங்களோ எவர் கொடுக்குறாங்களோ நம்மளுக்கு தெரியாது. தன் வாழ்க்கைக்கு தேவைன்னு கொடுக்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோம். கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோம். அவங்க போய் கொண்டு போய் எப்படி அதை கொடுக்குறாங்கல்ல, யாருக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியாது.
ம். இந்த நெத்தியில ஒரு சில பேர் கருப்பு கலர்ல வச்சிட்டு இருக்காங்களேம்மா, அது என்னதுமா?
ம். அதுதான் vasiya mai. அதுதான் vasiya mai. அது ஒரு இது மோகன வசிய மையம் வைக்கலாம், ராஜ வசிய மையம் வைக்கலாம், புல்லுருவி கொண்டு செய்யக்கூடிய மையம் வைக்கலாம். நிறைய நிறைய வகைகள் இருக்கு. மையை பற்றி பேசணும்னா எக்கச்சக்கமான வகைகள் இருக்கு. புல்லுருவி, அரச மரத்து புல்லுருவி, வேப்ப மரத்து புல்லுருவி, புளிய மரத்து புல்லுருவி, மாமரத்து புல்லுருவி. மாமரத்து புல்லுருவியில ராஜவசியம், மூங்கில்ல எடுக்கக்கூடிய புல்லுருவிலாம் கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் மகாவசியம்.
அதெல்லாம் பெரிய சக்தி உள்ள பொருட்கள். அதெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், கருக்கி இறுக்கி வச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து பாடம் சொல்லி கொடுக்குறோம், எங்களுக்கு தெரியும் ஒரு பொருளை எப்படி எடுக்கணும், எப்படி ஆக்கணும், எப்படி அழிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவன் அவன் எடுத்தவன்னா இந்த மை விற்கிறேன் அந்த மை விற்கிறேன்னு. அவன் வீட்டில் ஒரு முதல்ல ஒரு கல்லுள்ள இருக்கான்னு பார்க்க சொல்லுங்களேன். மை அரைக்கிற கல்லுள்ள இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க. நான் காட்டுமா இப்போ வீடியோவில்? மை அரைக்கிறதுக்கு ஒரு கல்லுள்ள ஒன்று இருக்குது, கல்லு ஒன்று. அதாவது மை அரைக்க ஒரு கல் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
மசாலா அரைக்கிற மாதிரி இருக்குமா?
மசாலா அரைக்கிற இப்போ பவுல் ஷேப்ல இருக்கிறோம், ரவுண்ட் ஷேப்ல போய் போய் அரைப்பாங்க சித்தர்கள்.
ஓகே ஓகே.
அரைப்பாங்க. அந்த மிஷின் அவன் வீட்டில் இருக்குமான்னு கேளுங்க. அந்த கல்லுழு அவன் வீட்டில் இருக்குமான்னு கேளுங்க. எவன் மந்திரவாதின்றானோ அவன் வீட்டில் முதல்ல அது இருக்கான்னு பாருங்க, இருக்காது. அவனுக்கே மை செய்ய தெரியாது, அவன் எங்கேருந்து மக்களுக்கு மை கொடுப்பான்? வெளியே இருந்து ஒருத்தன் வந்து மை வாங்கி கொடுக்குறான்னா மையை பத்தி தெரியாம அவன் மை செய்ய தெரியாது, அவன் மக்கள் எப்படி காப்பாத்துவான்? நான் கேட்கறது சரிதானம்மா? வீட்டில் சித்தர்கள் வந்து படம்லாம் பார்த்துருப்போம், சில விஷயங்கள்ல இதை மூலிகை அரைக்கிற மாதிரி காட்டுவாங்க, சில பிக்சர்ஸ்லாம் காட்டுவாங்க. அந்த கல்லுவும் கூட இல்லாதவன் மாந்திரிகன்னு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். ஒரு மூலிகைக்கு காப்பு கட்டி எப்படி எடுக்கணும்னு தெரியாது, அதுக்கு அதுவும் தெரியாது. 64 மூலிகை தரவு வச்சிருக்கியாடான்னு கேட்டால் அதுவும் தெரியாது. வசியத்துக்கு ஒரு 8 மூலிகை சொல்றான்னா அதுவும் தெரியாது. மக்கள், நான் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாம் சொல்றேன், முதல்ல எந்த சாமியார் வீட்டுக்கு போனாலும் அவன் வீட்டில் மைய அரைக்கிற கல்லு வச்சுக்கிறானான்னு பாருங்க. ரெண்டாவது 8 மூலிகை பேர், வசியத்தோட மூலிகை 8 பேரை கேளுங்க, அவன் சரியா சொல்றானான்னு பாரு. அதை நான் சொல்றேன், எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் சொல்றேன், உங்களுக்கு சொல்றேன். எவனாவது ஒருத்தன் 8 மூலிகை வசியத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டானா நான் அவன் முழு மந்திரவாதின்னு ஒத்துக்கிறேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. டைரக்ட் சேலஞ்ச் இது, டைரக்ட் சேலஞ்ச். நான் சேனலுக்கே சேலஞ்ச் விடுறேன். அந்த மாதிரி நபர்கள் இப்போ கிடையவே கிடையாது.
சோ VARAHITV நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்கம்மா, நன்றி.
VARAHITV நேயர்கள் வந்து நிறைய வாய்ப்புகள் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அந்த மக்களும் நல்லா இருக்கணும், வராகி டிவியுடைய நிர்வாகிகள் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல என் தேவி அங்காள வேண்டி நன்றி, வணக்கம்.